Serial actor Aravish and Harika இவங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னைக்கு மேரேஜ் ரொம்பவே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட கல்யாண ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்த வண்ணம் இருக்கு. கோயம்புத்தூர் ஊரை சேர்ந்தவர் தான் Aravish. இவர் sundari serial மூலியமா சினி இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி இருந்தார். சுந்தரி சீரியலில் சுந்தரியோட அண்ணனா ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த ஒரு நாடகத்தில் சுந்தரிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இவர் இருக்காரு. அந்த நாடகத்தில் இவர் கிடைச்ச வரவேற்பின் மூலியமா இவருக்கு இலக்கிய நாடகத்திலையும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. இந்த ஒரு நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருமகள் சீரியல்ல லீட் ரோல் பண்ணக்கூடிய ஹரிகா அவர்கள் Aravish அவர்களோட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எஸ், நாங்கள் ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், கூடிய சீக்கிரமே எங்கேஜ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் போன மாதம் தான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் குடும்பத்தார் முன்னிலையில் என்கேஜ்மெண்ட் ஆகியிருந்துச்சு. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இல்லாமல் ரொம்பவே சிம்பிளான முறையில் இன்னைக்கு அவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஹரிகா அவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் Aravish அவர்களோட ஃபேமிலிஸ் மெம்பர்ஸும் மட்டும்தான் இந்த ஒரு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இது போக திருமகள் சீரியலில் இருக்கக்கூடிய நபர்கள் அண்ட் டைரக்டர்ஸ், அதே போல் Aravish அவர்கள் நடிச்சிருந்த சுந்தரி சீரியலில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டர்ஸ் இவங்க எல்லாருமே இந்த ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருக்காங்க. இவங்களோட கல்யாணம் ரொம்பவே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் இவங்க கல்யாணத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை Aravish அவர்களும் ஹரிகா அவர்களும் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு ஃபோட்டோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீரியலில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. இதற்கு முன்னாடி ஏகப்பட்ட ஜோடிகள் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் அவங்க எல்லாருமே ஒரே சீரியலில் நடித்தவங்க, என்ன கேரக்டர்ஸ் மட்டும் வேற வேறையாக இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் ஜோடிஸாகவே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே வேற வேற serial வேற வேற ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சிங்க் ஆகி கல்யாணம் பண்ணீங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எது எப்படியோ ரெண்டு பேருமே சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு பதிவுக்கு ஹரிகா அண்ட் Aravish இவங்க ரெண்டு பேருமே அவங்களும் தங்களோட ரியாக்ஷனை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க ஏஆர் முருகதாஸ் மற்றும் சிவகார்த்திகேயன் இவங்களோட படத்தை பற்றின ஒரு அப்டேட் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்கள் அமரன் படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட இயக்கத்தில் நடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு இன்னும் பெயர் வைக்கல. இந்த படத்துக்கு இசையமைக்கிறவர் யார் அப்படின்னா நம்ம அனிருத் அவர்கள் தான். அண்ட் இதை தாண்டி சப்த சாகரச்சா எல்லோ படத்தோட ஹீரோயின் ருக்மணி அவர்கள் தான் இந்த ஒரு படத்தில் ஹீரோயினாக ஒர்க் பண்றாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஓவர், இப்போ செகண்ட் ஷெட்யூல் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு நிலையில இந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட் மட்டுமே 100லேருந்து 150 கோடி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்களோட படத்திலே அதிகபட்ச ஒரு பட்ஜெட் இந்த ஒரு படத்துக்கு தான் போடப்பட்டிருக்காமா. சிவகார்த்திகேயன் கூட போன படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்திருந்தாரு. ஆனால் ஏஆர் முருகதாஸ் இந்த ஒரு படத்தை ஹிட் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. அவரோட கம்பேக்காக எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. துப்பாக்கி மாதிரியான ஒரு படம் இந்த படம் இருக்குமா அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இவங்களோட காம்போவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த படம் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.